எப்ப சந்தியா, நீ என்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்க? ஒண்ணும் இல்ல பூமாரி, சும்மாதான். அட என்னன்னு சொல்லுவே, அதான் உன்னை பார்த்தாலே தெரியுது சோகமா இருக்கேன்னு. என்னன்னு சொல்லு, என்னாச்சு? அது ஒண்ணும் இல்லப்ப பூமாரி, இந்த சரண் சரண்யா கூட போட்டோலாம் எடுத்துக்கிட்டான் ஃபேமிலியா. அதை பார்க்கும்போது எனக்கும் அந்த மாதிரி போட்டோ எடுக்கணும்னு ஆசையா இருக்கு. இந்த ரணகளத்துல உனக்கு இந்த கிளுகிளுப்பு தேவையாவே? அவன் நல்லா அவங்க அத்தை, அத்தை பிள்ளை, தங்கச்சி, சஞ்சய் எல்லாரும் கூடயும் சேர்ந்து அழகா போட்டோ எடுத்துக்கிட்டான். அதே போல எங்க அம்மா, சோனி, நான் எல்லாரும் சேர்ந்து அவங்க கூட ஒரு போட்டோ எடுத்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல. உன்னையெல்லாம் திருத்தே முடியாது, திருத்தே முடியாது. என்னனையும் போய் ஒளி. அவ்வளோ ஆசை இருந்துச்சுன்னா நீ அவன்கிட்ட போய் சொல்லு, எனக்கு அந்த மாதிரி போட்டோ எடுக்கணும், வா எங்க அம்மா எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ எடுப்போன்னு. வந்து எடுக்கானான்னு பாரு. அதுக்கு எதுக்கு மூளையில வந்து உட்கார்ந்துகிட்டு சோக கீதம் வாசிச்சுக்கிட்டு இருக்க? போ. அவன்கிட்ட கேட்கலாம், எப்ப பார்த்தாலும் சஞ்சய் அப்புறம் அந்த ஷாம்பையும் எல்லாம் அவன் கூட சுத்திட்டு இருக்காங்களா, அதனால அவன்கிட்ட கேட்க முடியல. ஏ அப்போ நேர்ல தான் இந்த அம்மா பேசுவாவ, போன்ல இவ பேச மாட்டாவ, மெசேஜ்ல எல்லாம் பேச மாட்டாவ, ரொம்ப மினுக்குவா. போடி எங்க எல்லாம் தலை எழுந்திரிச்சு எங்கேயும் எரிச்சலா வருது. சோனி இருந்தானே இப்போ உன் தலையை அந்த திருக்கி போட்டிருந்திருப்பா. மனுஷனை கடுப்பேத்திக்கிட்டு யார் கூட வேணாலும் சகவாசம் வைக்கல, இந்த லவ் பண்றவங்க கூட சகவாசம் வச்சா இப்படிதான்.
அட பெரிய பொண்ணு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
அட நீங்க வேற சும்மா இருங்கங்க. நீங்க தான் ரொமான்டிக்கா என்னைய தூக்க மாட்டேங்கிறீங்க, போட்டோ எடுக்க மாட்டேங்கிறீங்க. நானாவது அப்படி எடுத்துட்டு போறேனே, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, போட்டோவை பார்த்து சிரிங்க. அம்மா அப்படிதான், எடு எடு, சீக்கிரம் எடு.
பாரு, கொஞ்சம் நெஞ்ச அலும்பா பண்ணியான்னு பாரு. சின்னஞ்சிறுசுதானக்கோ கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம். இப்ப பண்ணாம வேற எப்ப என்ஜாய் பண்ண போதுவே வாழ்க்கையில? நம்ம தான் எந்த சனவு சந்தோஷத்தையும் அனுபவிக்கல, இந்த பிள்ளைகளாவது அனுபவிச்சுட்டு போட்டோம்.
ஏங்க சின்ன பிள்ளை கணங்க வழுவிக்கிட்டு போகாம ஒழுங்கா இருங்க.
உன்னோட பெரிய ரோதனையா போச்சு பெரிய பொண்ணு.
சரி சரி, அங்க போட்டாக்கு போஸ் கொடுங்க, போஸ் கொடுங்க.
எங்க அடுத்து நாமளும் இப்படிதான் போட்டோ எடுக்கணும், பார்த்து வச்சுக்கிடுங்க.
அட, அதுக்கு வேற ஆளை பாரு, நானா வரல.
என்னது வேற ஆளை பார்க்கணுமா? அப்போ என்னைய தூக்குறதுக்கு இன்னொருத்தனையா கூப்பிடணும்? இல்ல நான் வேற ஒருத்தனை போய் தூக்க முடியுமா? ஒழுங்கு மரியாதையா வந்து என்னைய தூக்குற மாதிரி போட்டோ எடுக்கணும், நான் உங்களை தூக்குற மாதிரி போட்டோ எடுப்போம், மாத்தி மாத்தி போட்டோ எடுக்கிறோம். ஒழுங்கா போஸ் தரலன்னா அவ்வளவுதான், பாத்துக்கிடுங்க. ஏதோ உங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவ எவ்வளவு ஒருத்தி பின்னாடி சுத்துவியல, அவ வந்தா எடுத்திருப்பிய என்ன?
எம்மா வந்த இடத்துல சண்டை போடாம போட்டா விடுமாங்க பாரு. பெரிய பொண்ணு புருஷனை தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கா. பாவம் சேகர், சீக்கிரமா போட்டோ எடுத்துட்டு ஆளை விடு.
இருங்க, இங்க போட்டோ எடுத்துட்டு நான் வாரேன்.
பாத்தியலா என்னமோ அவனை ஏதோ கைப்பிள்ளைய தூக்கியானங்க தூக்கி வச்சிருக்கேதே. இருந்தாலும் பொம்பளைக்கு இவ்வளவு கொழுப்பெல்லாம் இருக்க விடாதாம்மா. அவ்வளோ வர பாப்பாவள சங்கடமா இருக்காது. எப்படி நடந்துக்கிறதுன்னு கூட தெரியல. ஆளு தான் வளர்ந்துருக்கா பனைமரம் கணங்கா, மூளை கொஞ்சலாவது வளர்ந்துருக்கா. இருந்தாலும் உங்க மருமவளுக்கு ரொம்ப தைரியம் தான். அது தைரியம் இல்லை, கொழுப்பு, வேற ஒன்றும் கிடையாது. இவ்வளோ பெரிய இந்த பெரிய மனுஷனை ஆம்பளையால இப்படி நம்ம பப்ளிக் பிளேஸ்ல தூக்கியம அவனுக்கு என்ன மரியாதைன்னு ஏதாவது நினைச்சாளா? இதை நம்ம சொன்னா நம்ம சண்டை முட்டி விடியுங்கிறது, ஏதாவது ஒன்று நம்மளை சொல்லி உடனே அவங்ககிட்ட மூட்டி விட்டுருக்கிறது. அதனால தான் நான் இது பிரச்சனைக்கு இப்போ போகிறதே கிடையாது. நம்ம ஒன்றும் சொல்ல ஆக மாட்டேங்குது. வியல் வேட்டை வீட்டுக்கு வீட்டு வாசப்படி தாங்க, எல்லா வீட்லையும் அப்படிதான். கண்டுக்காதீங்க, விடுங்க, என்னனையும் போயிட்டு போறாளுவே.
போதும் போதும், அவ்வளவுதான். இதுக்கு மேலெல்லாம் போட்டோ எடுக்க கூடாது. நீங்கள் வாங்க, நீங்க ரெண்டரை வந்து எடுங்க.
எங்க எங்க என்ன ஒரே ஒரு போசுங்க. ஆ உமா இப்போ எடு. எங்க முறைக்காதீங்கங்க, நல்லா சிரிச்ச மாதிரி எடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
பெரிய பொண்ணு, நம்ம என்ன இப்ப ப்ரீ வெட்டிங் ஷூட்டா எடுத்துக்கிட்டு இருக்கோம்? என்னமோ புதுசா கல்யாணம் ஆன மாதிரி போட்டோ எடுக்க வளைச்சு வளைச்சு எடுத்துக்கிட்டு இருக்க. சும்மா இரு, மானத்தை வாங்காத. அவ்வளோ நம்மளதான் சுத்தி பார்க்காத. வேடிக்கையா இருக்கு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்காவ. எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு.
எங்க யாரு எப்படி பார்த்தா என்னங்க, நம்ம புருஷன் முன்னாடி நல்லா நல்லா ஜாலியாக இருக்கும்னு நினைப்பாவ. நீங்கள் உங்க பாட்டுக்கு இருங்க, ஒரு நாலஞ்சு போட்டோ எடுக்கட்டும். இதை நான் ஃப்ரேம் பண்ணி பெருசாக நம்ம ஹாலில் மாட்டுவேன். சிரிங்கங்க.
ஆமா, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு சிரிப்பு எப்படி வரும் எனக்கு? என் வாழ்க்கையில சிரிப்புன்றதே நான் மறந்து போயிட்டேன் போ.
அடாடாடா, பெரிய பொண்ணு போட்டோ எடுக்கிறத பார்த்தா நான் எங்க வீட்டுக்காரன் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேனான்னு வருத்தமாண்டா இருக்கு. அவரையும் கூட்டிட்டு வந்தா நம்மளும் எப்படி போட்டோ எடுத்துருக்கலாமோன்னு. இப்ப என்ன கெட்டு போச்சு? ஊருக்கு போனதும் முத வேலையா உங்க வீட்டுக்காரருக்கு உனக்கு ஒரு போட்டோ சுட்டு வச்சிட வேண்டியது தானே. அட நீங்க வேற சும்மா இருங்கக்கா. இதெல்லாம் நம்ம வீட்டுல நடக்க விஷயமா. அந்த மாதிரி எங்கேயாவது வெளியே வரும்போது இப்படி அதெல்லாம் சம்பவம் நடந்தாதான் உண்டு. அதனால நம்ம வீட்டுக்காரர்களும் வந்திருந்தா நல்லா தான் இருந்திருக்கும் போங்க. வரலன்னு சொன்னாவனும் நம்மளும் விட்டுட்டு வந்துட்டோம். அது சரி.
என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கா சந்தியா? சரண், நீ உங்க ஃபேமிலியோட எடுத்த போட்டோவை நான் பார்த்தேன். எனக்கும் அந்த மாதிரி போட்டோ எடுக்க ஆசையா இருக்கு. எங்க கூடயும் வந்து போட்டோ எடுப்பியா? எங்க அம்மா, தங்கச்சி, நீ, நான் எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும். Please please. ஆடா, இதுக்கு எதுக்கு ப்ளீஸ்லாம் அனுப்புது இந்த லூசு? எங்க இருக்கா? அங்க அவ மட்டும் ஏன் தனியா உட்கார்ந்துருக்கா?
மெசேஜ் ரீட் பண்ணிட்டான் பண்ணிட்டான். என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
போட்டோ தானே எடுத்துட்டா போச்சு. நீ அங்கே இரு, நான் வாரேன்.
ஐ போட்டோ எடுக்க சரி சொல்லிட்டா. ஐ ஜாலி ஜாலி.
ஏய் இல்லடா, இது அப்பத்துல இருந்து அது அப்படிதான் இருக்கு. டேய், நான் பார்த்தது இல்லடா இதுக்கு முன்னாடி அதை. சரி விடு, நமக்கு எதுக்கு ஆர்கியூமெண்ட் இதை பத்தி? அது எதுவா வேணாலும் இருந்துட்டு போட்ட விடு. டேய், ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்டா, நீங்க எங்க பேசிட்டு இருங்க. எங்கடா போற? இனிமே எல்லாரும் கிளம்ப வேண்டியதானே? கிளம்பணுமா அதுக்குள்ளயா? ஆமா, இனிமே இப்ப கிளம்புனா தானே ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அப்புறம் ஃபயர் கேம்ப்ல உட்காந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் தூங்க முடியும். டேய், பெரிய ஆளுங்கெல்லாம் எப்படியும் ஃபயர் கேம்ப் வர மாட்டாங்க. அவங்க என்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கட்டும். லாஸ்டா கொஞ்சம் க்ளோசிங் டைம்ல நம்ம கிளம்பலாம். வேற ரொம்ப சீக்கிரமா ரூமுக்கு போயிட்டாலும் வேற போர் அடிக்கும். பெரிய ஆளுங்கெல்லாம் எப்படியும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு தூங்கிடுவாங்க. நம்ம எல்லாரும் தான் ஃபயர் கேம்ப்ல கொஞ்ச நேரம் வேணா சாங் ஏதாவது ப்ளே பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் தூங்குற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடு, எல்லாரும் என்ஜாய் பண்ணட்டும். சரி ஓகே, அதுவும் சரிதான். சரி அப்ப நான் அந்த ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
இவன் எங்கடா இவ்வளோ ஃபாஸ்டா ஓடுறான்? அவனுக்கு ஏதாவது இயற்கை ஆக்சிடென்ட் அழைச்சிருக்குமா இருக்கும், அதான் போவான். சரி வா, நம்ம நம்ம அப்படி போய் உட்காரலாம். ம் சரி. சோனிலாம் எங்க போனான்னு தெரியல. எங்கேயாவது தனியா போய் புல்லு பூண்டெல்லாம் போட்டோ எடுத்துட்டு நடக்கும்னு நினைக்கிறேன். ஏய் சந்தியா, நீ என்ன இங்க வந்து தனியா உட்கார்ந்துட்டு இருக்க? உங்க தங்கச்சி உன் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் போலையா?
இல்லை போல, அவங்க சும்மா ஒவ்வொரு செடியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அழகாக இருக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து பூவெல்லாம் ஒவ்வொன்றா சோனி ஃபோட்டோ எடுத்துகிட்டு நடந்தா. அதனால நான் சும்மா போர் அடிக்குதுன்னு நான் உட்கார்ந்துட்டேன்.
அப்படியா? நான் வேணா உனக்கு அப்ப கம்பெனி திறக்குமா?
ம் எனக்கு ஓகே தான்.
சப்போ அவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
ஆமாம்
நாங்க போட்டோ எடுத்தது நீ பாத்தியா?
ஆமாம், உங்கள் அத்தை பிள்ளை பக்கத்தில் நின்று அழகாக ஃபோட்டோ எடுத்துட்டு நிற்காரு ஐயா. எங்கள் கூடலாம் ஃபோட்டோ எடுக்க மாட்டீங்களா சாரு?
போட்டோ தானே எடுத்துட்டா போச்சு.
போ, முத எங்கள் அம்மா கூட ஃபோட்டோ எடு, அதுக்கப்புறம் நாங்களாம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்.
உங்க அம்மா கூட போட்டோ எடுக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அங்க இப்ப நிறைய பேர் இருக்காங்க, அதனால அங்க போனா இப்ப சரிப்பட்டு வராது. வேணா இப்ப ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கலாமா?
இல்லை நம்ம ரெண்டு பேர் மட்டுமா?
ஆமா வா எந்திரி.
இல்லை சரண், எனக்கு பயமா இருக்குல்ல, வேண்டாம்.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸோட எத்தனை தடவை செல்ஃபி எடுத்துருக்கோம், அது மாதிரி நினைச்சுக்க. எந்திரி வா, சீக்கிரம் போட்டோ எடுக்கலாம், யாராவது வந்துட போறாங்க.
எனக்கும் அதாம்ல பயமா இருக்கு, சும்மா இரு, வேண்டாம். எல்லாரும் சேர்ந்து வேணா போட்டோ எடுப்போம், தனியாலாம் வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
அட வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இப்படி பேசிட்டே நேரம் இருக்க நேரத்துக்கே ரெண்டு போட்டோ எடுத்துருக்கலாம். நீ தயவு செய்து எந்திரி, சோதிக்காத.
ம் சரி. சஞ்சனா வாடி, நான் அந்த இடத்துல போய் போட்டோ எடுப்போம், அங்க அழகா இருக்கு. ஆ சரிடி. அட பாவி, இங்க வந்து தனியா இவ கூட போட்டோவை எடுத்துக்கிட்டு இருக்க போட்டோ. இரு, நீ நல்லா வசமா மாட்டினடி மோவனே. இப்படியே போட்டோ எடுத்து அம்மாக்கு அனுப்புறேன் பேரு. நல்ல வேலை இதை சரண்யா பார்க்கல, அவ பார்த்துருந்தா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பா. அம்மாக்கு அனுப்பி விடுறேன் இரு, மாட்டினேன். மோவனை அன்னைக்கு நீ வசமா மாட்டினடா. இருக்குடி மகனே உனக்கு கச்சேரி. இரு, எனக்கு எப்பனா நேரம் கிடைக்கும் போது இதை வச்சு மாட்டி விடுவேன். பாத்தியாவே, இதுங்க ரெண்டு எடுக்க போட்டோவை ஒருத்தி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா, அது கூட தெரியாம மெய் மறந்து நின்று ரெண்டும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்குது பேரு. ஆமா, இப்ப சந்தியா காதல் மயக்கத்துல இருக்கா, அதனால அவளுக்கு கண்ணு முன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. என்னமோ அந்த இடத்துல இப்ப அவிய ரெண்டு பேர் தான் இருக்க மாதிரி அவங்களுக்கு நினப்புன்னு நினைக்கேன். சுத்தி இருக்க யாரையும் கண்டுக்காம எதுத்தி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்குவேன்னு பாரு.
அம்மா, அந்த பிள்ளை இப்போ போட்டோ எடுத்ததை உங்க அம்மாட்ட கொண்டு போய் காட்டிருமோ?
இந்த பிள்ளை எங்க அம்மாட்ட காட்டுமான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அவிய அம்மா கிட்ட காட்டும்னு நினைக்கேன். ஐயோ, அப்ப பெரிய பிரச்சனையே நடக்குமே. ஆமா, இந்த பிரச்சனையை தடுக்க ஒரே வழி நம்ம ஏதாவது செஞ்சாதான் உண்டு. நம்ம என்னப்பா பண்றது? வேற வழி இல்ல, நம்மளும் போய் ரெண்டு போட்டோ அதுவ கூட எடுத்தாதான் நாங்களும் அந்த இடத்துல தான் இருந்தோம், எல்லாம் சேர்ந்து தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். அதனால வாங்க நம்மளும் போவோம். நம்ம மட்டும் இப்ப போய் காப்பாத்தல நோயி சந்தியாளுக்கு சங்குதான். ஆமாவே, வா போவோம். எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாம் போட்டோ எடுத்து முடிஞ்சுதா மேடத்துக்கு?
ஐயோ சோனி, நீயா? நீ எப்ப வந்த? நாங்க சும்மா போட்டோ தான் எடுத்துட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல. எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். என்னமோ இந்த கார்டன்ல நீங்க மட்டும்தான் இருக்கதா உங்களுக்கு நினப்பு என்ன?
சும்மா நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு போட்டோ கூட எடுக்க கூடாதா என்ன?
நீங்க போட்டோ எடுத்தியே சரி, உங்களுக்கே தெரியாம உங்களை ஒருத்தி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதை பாத்தீங்களா?
என்னது, எங்களை போட்டோ எடுத்தாங்களா?
அதானே, நீங்க தான் மெய் மறந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்கள, வேற யாருமே இந்த உலகத்துல இல்லைன்ன மாதிரி. என்னவ சொல்ற சோனி? ஆமா, இவங்க தங்கச்சி அதான் சஞ்சனா, அவ நீங்க ரெண்டு பேரும் எடுத்த செல்ஃபிய அவ போன்ல ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா.
ஐயோ, அந்த வண்டி இங்க எங்க வந்துச்சு?
அவளும் சரண்யாவும் தான் கிராஸ் ஆனாங்க. சரண்யா நீங்க இந்த பக்கமா நின்னதான் கவனிக்கல, அவ பாட்டுக்கு போயிட்டா. சஞ்சனா நீங்க நின்னு போட்டோ எடுக்கத பாத்துட்டா. அதை பார்த்துட்டு தான் நாங்க இங்க வாரோம்.
ஐயோ, அவ பாத்துட்டாளா? எங்க அம்மா கிட்ட வத்தி வச்சிருவாளே, இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
தெரியும் தெரியும், அந்த மாதிரி ஏதாவது உள்ளங்க நடக்குன்னு தான் நாங்க வந்தோம். கையோட நாங்களும் சேர்ந்து ஒரு நாலஞ்சு போட்டோ செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். அதை வச்சு ஏதாவது சமாளிங்க. இப்ப சோனி ரொம்ப thanks ப. நீ வாயை மூடு. நீங்களும் பண்ற கூத்தெல்லாம் நாளைக்கு எங்க போய் முடியுமோ எனக்கு தெரியல. எனக்கு பயமா இருக்கு. சந்தியாளுக்கு வர வர ரொம்ப தைரியமாயி போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, உங்க அக்காவை நான் பாத்துக்குவேன்.
நீங்க முத உங்களை பாத்துக்கங்க, அதுக்கப்புறம் எங்க அக்காவை பார்க்கலாம். இப்ப வாங்க, மாத்தி மாத்தி நம்ம நாலஞ்சு செல்ஃபி எடுத்துக்கிட்டாதான் நாளைக்கு எல்லாம் சேர்ந்து தான் நின்று எடுத்தோம், அதை மட்டும் அந்த பிள்ளை கிராப் பண்ணிருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம்.
ம் சரி, இது கூட நல்ல ஐடியா தான்.
இப்ப சந்தியா அந்த போன்லயே எடு. ஆ சரிப்பா சோனி. ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்கும் தெரியல.
டேய் சரண், எங்களெல்லாம் விட்டுட்டு நீ மட்டும் கேர்ள்ஸ் கூட தனியா வந்து போட்டோ எடுக்க வந்திருக்க பத்தியா? சரியான ஆளுதான்ல. டேய் டேய் மச்சான், அப்படிலாம் இல்லடா, வா நம்மளும் சேர்ந்து எடுத்துக்கிடலாம். இரு இந்த வாரேன், நான் இல்லாமல. ஏ வாயாடி, என்னைய கூப்பிடவே இல்லை பத்தியா நீ? இரு ஷாமிங் கூட. டேய் வாடா மச்சான். டேய் நான் வரலடா, நீங்க போய் எடுங்க. டேய் ரொம்ப பண்ணாதடா, வாடா. வா எல்லாம் சேர்ந்து எடுக்கலாம் போட்டோ. ம் ரைட் எடுங்க. டேய் பசங்களா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் இனிமே கிளம்பலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு கிளம்பலான்னு பஸ்ல ஏறிட்டாங்க. நீங்களும் வாங்க போலாம். இந்தா ஒரு நிமிஷம்ண்ணா. பாத்தியா இவனுங்கள தனியா வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு கூட போட்டோ எடுக்காத. சரி விடுறா மாப்பிள, வயித்தெரிச்சல் படாத, வயசு பசங்கன்னா அப்படிதான் இருக்கும், கண்டுக்கப்படாத அதெல்லாம். சரி சரி வா போலாம், உனக்கு தான் கல்யாணம் ஆயிருச்சுல. டேய் நீ வேற சும்மா இருடாதே, ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காத. கார்டன்ல யாரையாவது சுத்தி என்னடான்னு திரும்பி பார்த்தா கூட என்ன சைட் அடிக்கிறியான்னு மண்டையிலேயே கொட்டுறா. மண்டெல்லாம் வலிக்குது தெரியுமா? மண்டெல்லாம் புண்ணாகி போய் கிடக்கு. முடி இருந்தாலும் கொஞ்சம் காப்பாத்தோம், அந்த ஆயுதமும் முடி எடுத்துட்டதுனால இப்ப இன்னும் வளராம கிடக்கு. சீக்கிரம் வளர்த்துரு எப்படி ஆயினும் எருவா மேட்டினாதான் எரு எரும மாட்டு சனியாவது தப்பி வளர்த்துற முடிய, அவ்வளவுதான் சொல்லுவேன் அம்மா. வளர்க்கலாம் வளர்க்கலாம், பொறுமையா வளர்க்கலாம். காலேஜ் படிக்கும்போது எனக்கு எவ்வளவு முடி இருந்தது, இப்ப பாரு முடி வளர்றதுக்கு இவ்வளவு நாள் ஆகுது. என்னன்னே எல்லாம் பஸ்ல ஏறிட்டாங்களா? ஆமாப்பா எல்லாம் வந்தாச்சு, அதான் உங்களோட தேடி வந்தோம். பார்த்தா அங்க நின்னு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிய. வாங்க வாங்க போவோம், டைம் ஆகுது. ஆ சரிண்ணே, எல்லாம் வாங்க வாங்க போவோம்.
இந்தா சரண் உன் போனு.
சரி ஒண்ணும் இல்ல, பயப்படாத, எல்லாம் பாத்துக்கலாம், வாங்க போவோம்.
சரி போதும் போதும், நீங்க கடலை போட்டது போங்க.
ரூமுக்கு போனதான் அவன் அவன் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு உடனே வந்துருங்க. அப்பதான் கொஞ்ச நேரம் வைப் பண்ணிட்டு நம்ம தூங்க போலாம். எனக்கு இப்பவே கொஞ்சம் தலைவலிக்க மாதிரி இருக்குடா. மச்சாங்க பாரு, சும்மா வெறுப்பேத்தாத. இப்படி ஒவ்வொருத்தனா கலந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி என்ஜாய் பண்றது? வந்த டூரை என்ஜாய் பண்ண வேண்டாமா? அதெல்லாம் அண்ணே வருவாங்க. ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டுட்டேன்னா ஆள் வரும். சந்தோஷ் அண்ணனையும் சாலினி அக்காவையும் ஆட வைக்கணும்னு சஞ்சய் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா தலைவலிக்குன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகலான்னு பாக்கீங்களோ? ஏய், இது எப்படா பிளான் போட்டீங்க? அதெல்லாம் ஏகப்பட்ட பிளான் வச்சிருக்கோம். முக்கியமா கப்பிள்ஸ் எல்லாருமே ஆஜராகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் சஞ்சய். டேய், இருக்கதே நாங்க ரெண்டு பேர் தான்டா கப்பிள்ஸ், வேற எல்லாம் வயசானவங்கடா. தெரியுதுல, நீங்க ரெண்டு பேர் தானே. அப்ப நீங்க ரெண்டு பேர் தான் முக்கியமா வரணும். நீங்களே வரலன்னா என்ன அர்த்தம்? நான் எங்க வரலன்னா இவன் தான் தலைவலிக்குங்க. அதெல்லாம் அண்ணன் வருவாங்க. சரி சரி, ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு எதா இருந்தாலும் பார்ப்போம். இந்த ரூம் வந்துருச்சு, ஹோட்டல் ரூம்.
அப்பா எல்லா இடமும் சுத்தி சுத்தி அங்க எங்க அலைஞ்சு அலைஞ்சு கை காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு. எத்தே நீங்க எங்க சுத்துனீங்க? அதான் கார்டன்ல வந்து ஒரு இடத்துல பொட்டானிக்கல் கார்டன்ல உட்கார்ந்துக்கிட்டீங்களே உங்க கூட. கால் வலிக்கிங்க, வாங்க எல்லாம் கை கால் மூஞ்சி கழுவுனா கழுவிட்டு வாங்க. நம்ம அங்க ஃபயர் கேம்ப் கேம்ப் ஃபயர் நடக்கல, அங்க போவோம். ஐயோ என்னாலலாம் அங்க வர முடியாதம்மா, நான் படுத்து தூங்க போறேன். நீங்களும் போறதா இருந்தா போயிட்டு வாங்க. கூட்டிட்டு சாவியை கொண்டு போயிருங்க. நான் தூங்க போறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அம்மா. அம்மா இனிமேதான் ரூமுக்கு சாப்பாடு வருமா, சாப்பிட்டுட்டு தூங்கு, சாப்பிடாம தூங்கிறாத. எனக்கு இருக்க டயர்டுக்கு இப்போதைக்கு சாப்பிடவே தோணலை, எனக்கு அப்படியே படுத்தனா தூங்கிடுவேன். சித்தி நானும் போகல, நானும் ரூம்ல தான் இருப்பேன். ஏய் சாலினி என்னடி சொல்ற? நம்மளை கண்டிப்பா வரணும்னு சொல்லி விட்டாங்க, நீ என்னன்னா இப்படி சொல்ற? எங்க வீட்டுக்கார்ட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், என்னால முடியலப்பா. ஏய் ஒழுங்கா வந்துரு சொல்லிட்டேன். அவ்வளோ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, வயசு பிள்ளையில என்ஜாய் பண்ணிட்டு வாங்க போங்க. டூருக்கு சுத்தி பார்க்க எதுக்கு வந்திருக்கியே? ஆ அப்படி சொல்லுங்க ஆண்டி. சரணி அப்போ மாப்பிள்ளை இப்பதான் உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பேசுற மாதிரி தெரியுது எனக்கு பார்க்க. அதனால போய் அவர் கூப்பிட்டாருல, வேற போலன்னா ஏதாவது கோவ பட போறாரு, ஒழுங்கா போ. ம் சரி சித்தி. ஏய் அப்ப வாங்க சீக்கிரம் போலாம். இவ சோனி எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குபே, அந்த பிள்ளை மாட்டி விட்டுருமோ. இவ சும்மா தேவையில்லாம பயந்துட்டு இருக்காத, அதான் எதுவா இருந்தாலும் சமாளிச்சுக்கிடலான்னு சொல்லியிருக்கோம்ல, அதான் நாங்களும் சேர்ந்து போட்டோ எடுத்திருக்கோம்ல, அதை காட்டி சமாளிச்சுக்கிடலாம் விடு. டூர்னு வந்தா எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டோ எடுக்கிறது தானே, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். நீ சும்மா போட்டு பயந்துக்கிட்டே இருக்காதவே. எனக்கு ஒரு மாதிரி வயிற்ற கலக்குது பே சோனி, அம்மா கிட்ட மட்டும் மாட்டி விட்டவன செத்தேன். இவ்வளோ பயம் இருக்குல்ல, அவ்வளோ பயம் இருக்கவ எதுக்கு அப்போ போட்டோ எடுக்கணும்? இல்லவே அவன் ஃபேமிலியாக போட்டோ எடுத்தானா, அது மாதிரி நம்மளும் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக எடுக்கலாம்னு நினச்சி தான் அவன்கிட்ட மெசேஜ் போட்டேன். கடைசியில் பார்த்தேன்னா அவன் ஃபேமிலியெல்லாம் எடுக்கிறதுக்கு அப்புறமா எடுப்போம், இப்போ வா நம்ம ரெண்டு ஒரு செல்ஃபி எடுப்போம்னா அதில் சரின்னு வேற எடுத்துட்டேன். அதான் இப்போ பயமாக இருக்குது. அதுக்கு தான் எல்லாத்தையும் பற்றியும் யோசிக்கணும், பின் விளைவுகளை பற்றிலாம் யோசிச்சுட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கணும். கடைசியில் இப்போ பாரு மாட்டினா மூலம் உனக்கு சங்குதான். ஏதோ நாங்கள் பார்த்தோம் நல்ல வேளை வந்து சமாளிக்கிறதுக்கு ஒரு பேக்கில் ஒரு ஐடியாவுக்கு யோசிச்சு வச்சிருக்கோம், இதை வச்சு சமாளிக்க முடியுமான்னு. கடைசியில் ஏதோ ஒன்றும் சரிப்பட்டு வரல, நீ மாட்டினா மூலம் உனக்கு சங்குதான், அதை பற்றி அப்புறம் வாங்க வேண்டியதுதான். இவ சோனி பயமுறுத்தாதவ. இப்போ நான் இங்கே போய் பயமுறுத்திக்கிட்டு இருக்கேன், நீ தான் இருந்து அழுது புலம்பிக்கிட்டே பயந்துட்டு அடக்கா. ஒன்றும் ஆகாதுல்ல, ஒன்றும் ஆகாது கிருக்கி. தேவையில்லாத வேலையெல்லாம் செய்வானா, வேற மாட்டிக்கிட்டு சூழ்நிலை வந்தோம்னா நம்ம கிட்ட வந்து எம்மடி எப்படின்னு கதறுவாளாம். இப்ப சொல்லு பாப்போம், என் விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுறான்னு மூஞ்ச கோவமா வச்சுக்கிட்டு சொல்லுவியே, அந்த மாதிரி சொல்லு பாப்போம். ஏன் சோனி இப்படி பண்ற?
இக்கட்டான சூழ்நிலையில வந்து என்னை இப்படி வெறுப்பேத்துற பத்தியாவ சோனி நீ? சப்போ முடியல. உனக்கு இக்கட்டான சூழ்நிலையில உன்னை வந்து காப்பாத்திருக்கேன். நான் உன்னை சஞ்சனா மாதிரி மாட்டி விடணும்னு நினைக்கல. நீ மாட்டினா மொவள அடுத்து என்னையும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நீ பண்ண மாதிரி தானே இவளும் பண்ணுவா, நீ பண்ண மாதிரி தானே இவளும் பண்ணுவான்னு நான் பாதிக்கப்படுவேன் உன்னால. அதுக்கு பயந்தே உன்னைய காப்பாற்ற வேண்டியிருக்கு. வெண்ண ஏ பிள்ளைகளெல்லாம் தூங்கிட்டீங்களோ? இல்லம்மா, என்ன தூங்கிறாதீங்க, ரூமுக்கு சாப்பாடு வருமா, சாப்பிட்டுட்டு தூங்குங்க. என்ன நான் அம்மா மேலே கழுவிட்டு துணியை மாத்திட்டேன், கச கசன்னு இருக்கு. சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு தூங்க போறேன். என்னைய தொல்லப்பட விடாது, என்ன எவ்வளவு எழுப்ப விடாது சொல்லிட்டேன் அம்மா. பத்திரமா கதவு கதவெல்லாம் கொண்டு வச்சுட்டு நல்லபடியா தூங்குங்க. அம்மா கேம்ப் ஃபயர் நாங்க கீழே நடக்குதாம்மா, நாங்க போயிட்டு வந்துடுறோம். ஆமா அந்த சஞ்சய் சொன்னா அது என்னது டே அப்படின்னா?
பெரியம்மா, அது நெருப்பை மூட்டி வச்சுட்டு பாட்டு போட்டுட்டு எல்லாரும் ஆடுவாவ ஒன்றா கிடந்து.
என்ன தாடியாவளோ நீங்களும் தூங்குங்களா? வேற நாளைக்கு எந்திரிச்சு வெளியே சுத்தி பார்க்க போகணும்ல. வேற இன்னைக்கு தூங்காம இருந்தீங்கன்னா வேற நாளைக்கு எப்படி சுத்தி பார்க்க போறது? அம்மா அது கொஞ்ச நேரம் தான்மா, அப்புறம் வந்துருவோம். பெரிய பொண்ணு உமாலாம் போனா நீங்களும் போங்க, இல்லாட்டின்னா போக வேண்டாம்னு சொல்லிட்டேன் அம்மா. அம்மா சதீஷ்லாம் அங்கதாம்மா இருப்பா, சஞ்சய் இருக்கான், சரண் இருப்பானா இருக்கும், அந்த சந்தோஷம்னா எல்லாருமே அங்கதான் இருப்பாவே. பயப்படலாம் ஒண்ணும் இல்லாம நாங்க போயிட்டு வந்துடுறோம். சரி, தனியா இருட்டுக்குள்ள எங்கேயும் போயிடக்கூடாது, ஒன்னாதான் இருக்கணும், ஒன்னாதான் வரணும்னு சொல்லிட்டேன். நான் படுக்க போறேன். ஆ சரிம்மா, சாப்பிட்டுட்டு போறோம். ஆ சரி, நம்மள போய் பால்கனியில படுத்துக்கிடுவோம், பிள்ளைகள் பெட்டில் படுக்கட்டும். எப்ப சோனி, நான் கேம்பயர் வரலப, நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அங்க அந்த பிள்ளை சஞ்சனா சரண்யாலாம் வருவா. ஏன் அவளை பார்த்து உனக்கு பயமா? இல்ல ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. சி, அவளுக்கெல்லாம் பார்த்து பயந்துட்டு நீ இருந்தா எப்படி நீ அங்க போய் வாழ்வ? இல்ல இன்னைக்கு நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. இவ ஒருத்தி வர வர இந்த சந்தியா ரொம்ப பயந்தாங்குழியா இருக்கா, ஒரு மாதிரி மூளையே இல்லாத மாதிரி நட்டுக்கலண்ட மாதிரியே தெரியாம. இல்ல மனசுக்குள்ள ஒரு மாதிரி பயம், ஒரு மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு, எனக்கு சொல்ல தெரியல.
இதுக்கு தான் சிங்கிள் முரட்டு சிங்கிளாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். இந்த மாதிரிலாம் லவ் கிவ்னு பண்ணணும்னா இப்படி தான் வாழ்க்கையில் கஷ்டப்படணும்.
இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்ம சொன்னா புரியாது சின்ன பொண்ணு. அவங்களே பட்டு திருந்தினாதான் உண்டு. நம்ம சொன்னா அவங்க மண்டையில ஏறாது. அதனால அதெல்லாம் இவளுக்கு சொல்லாதீங்க. இவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, இது திருந்தாத ஜென்மம், என்னனையும் போயிட்டு போகுது, விட்டு தொலைங்க. எப்ப இருந்தாலும் எல்லாரும் ரொம்ப பண்றீங்கவே. ஏன்னா நீ எங்களை அந்த அளவுக்கு இரிட்டேட் பண்றேன்னு அர்த்தம் அப்பனா. சி போங்கவே, உங்களோட பேசினா இப்படிதான் என்னையும் வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பியா. அதுக்கு தான் நான் இங்கன்னா ஓரமா போய் உட்கார்ந்துக்கிட்டுறது.
இந்த பிள்ளை வர வர நம்ம கூட சேரே மாட்டேங்குது, எங்கனா போய் உட்கார்ந்துக்கிடுது. அதுதான் முக்கியமாக பிடிக்கவே மாட்டேங்குது.
இப்ப வந்தாலும் குத்தம், வரலனாலும் குத்தம், நான் என்னதான்பா செய்ய? ஒழுங்கு மரியாதையா சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க கூட நீயும் கேம்பயர் வா, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்து தூங்கு, ஒன்றும் கிடையாது. சரி பாப்போம், வாரேன்.